வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தினம் ஒரு தேவாரம் என்ற பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்று இடம்பெறுவது 20வது தேவாரம். இது திருஞான சம்பந்தர் தேவாரம். தோடுடைய செவியன் என்று ஞானப்பால் ஊட்டியவுடன் யார் தனக்கு ஞானப்பால் ஊட்டினார் என்று வினவிய தந்தைக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த பதிகத்தை அவர் பாடினார். இந்த பதிகத்திலே அது மூன்றாவது பாடல். அதில் மறுபடியும் அவர் அடையாளம் காட்டுகிறார். எப்படி அடையாளம் காட்டுகிறார் சிவபெருமானை? நீர் பரந்த நிமிர் புன் சடை மேலோர் நிலாவென் மதிசூடி ஏர் பரந்த இனவெள் வளை சோர என் உள்ளம் கவர் கள்வன் ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரூர் இது என்ன பேர் பரந்த பிரம்மாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. நீர் பரந்த நிமிர் புன்சடை மேலோர், கங்கை தங்கும் சடையில் கங்கை நீரை தலையில் வைத்துக் கொண்டிருப்பவர். நிலாவென் மதிசூடி வெண்ணிலவை சூடியவர். ஏர் பரந்த இன வெள் வளை சோர என் உள்ளம் கவர் கள்வன், என் ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கியதால் என் கைவளைகள் கலன்று விடும் அளவிற்கு என் உடல் மெலிந்து விட்டது. அப்படிப்பட்ட என்னுடைய உள்ளம் கவர் கள்வன், என் உள்ளத்தை கவர்ந்த கள்வனாகிய சிவபெருமான். ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரூர் இது என்ன, அதாவது உலகத்தில் பிரளய காலத்தில் உலகம் முழுவதும் அழிந்தாலும் அழியாத ஒரு ஊர் பிரம்மாபுரம், சீர்காழிப்பதி. அந்த பதியில் பிரம்மாபுரம் மேவிய பெம்மான், அங்கே இருக்கின்ற பெருமான் தான் இவர். அவர்தான் எனக்கு வந்து உமையம்மையோடு வந்து எனக்கு ஞானப்பால் கொடுத்தார் என்று விளக்குகிறார் திருஞான சம்பந்தர். மீண்டும் ஒருமுறை இந்த தேவார பாடலை சொல்லி பார்ப்போமா? நீர் பரந்த நிமிர் புன்சடை மேலூர் நிலாவென் மதிசூடி ஏர் பரந்த இனவெள்வளை சோர என் உள்ளம் கவர் கள்வன் ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரூர் இது என்ன பேர் பரந்த பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. மீண்டும் ஒரு முறை சொல்லி பார்ப்போமா? நீர் பரந்த நிமிர் புன்சடை மேலூர் நிலாவென் மதிசூடி ஏர் பரந்த இனவெள் வளை சோர என் உள்ளம் கவர் கள்வன் ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரூர் இது என்ன பேர் பரந்த பிரம்மாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. மீண்டும் ஒரு முறை சொல்லுவோமா? நீர் பரந்த நிமிர் புன்சடை மேலூர் நிலாவென் மதிசூடி ஏர் பரந்த இனவெள் வளை சோர என் உள்ளம் கவர் கள்வன் ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரூர் இது என்ன பேர் பரந்த பிரம்மாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே. இந்த பாடலை அழகாக மனனம் செய்து நாம் இறைவனை வழிபடலாம். தொடர்ந்து தேவார பகுதியை கேட்க பாரதமணி திருநாடு சேனலை தொடருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.